இந்த ஐந்து தெய்வ படங்களை வீட்டில் வைக்காதீர்கள். காரணம் அதிர்ச்சி தரும். வீட்டில் தெய்வ படங்கள் வைப்பது நம் நம்பிக்கையின் ஒரு பகுதியாகும். ஆனால் எல்லா தெய்வ படங்களையும் வீட்டில் வைப்பது நல்லது இல்லை என வாஸ்து மற்றும் ஆகமங்கள் கூறுகின்றன. இன்று நாம் பார்க்கப் போவது வீட்டில் வைக்கக்கூடாத ஐந்து தெய்வப் படங்கள். சனீஸ்வர பகவான். சனீஸ்வரர் மிகவும் கருணையுள்ள தெய்வம். ஆனால் அவரது படம் அல்லது சிலை பூஜை அறையில் வைக்கக்கூடாது என சொல்லப்படுகிறது. ஏனெனில் அது வீட்டில் கிரக பாதிப்பை அதிகரிக்கக்கூடும். அவரை வணங்க வேண்டுமெனில் சனீஸ்வரர் கோயிலுக்குச் சென்று தரிசிக்கலாம். நடராஜர் நடனம் ஆடும் சிவபெருமான் பிரபஞ்ச இயக்கத்தின் சின்னம். ஆனால் அவரது ஆடும் உருவம் கோயிலில் வைக்கப்படுவது சிறந்தது. வீட்டில் அமைதியை வேண்டுமெனில் சாந்தமான சிவபெருமான் உருவம் பொருத்தமாகும். காளி அம்மன் கோப வடிவம். அம்மன் கோபமாக இருப்பது அவளது சக்தியின் வெளிப்பாடு. ஆனால் அந்த கோப வடிவம் வீட்டில் இருந்தால் மன அழுத்தம், தகராறு அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. அதனால் சாந்த காளி அல்லது துர்க்கை வடிவமே வீட்டில் பொருத்தமானது. முருகன் தலைக்கு மேலே வேல் வைத்து மொட்டை அல்லது யுத்த வடிவத்தில் இருக்கும் முருகன் படங்களை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக சிரிக்கும் சௌமிய முருகன் உருவம் வீட்டில் அமைதி, செழிப்பு தரும். ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் வல்லமையின் வடிவம். ஆனால் யுத்தமாடும் அல்லது மலை தூக்கும் வடிவங்கள் வீட்டில் வைப்பது வாஸ்து ரீதியாக சரியல்ல. அதற்கு பதிலாக பகவானை வணங்கும் அமைதியான உருவம் நல்லது. தெய்வம் எங்கு இருந்தாலும் கருணை கொடுப்பார். ஆனால் வீட்டின் அமைதி, செழிப்பு, ஆரோக்கியம் ஆகியவை வாஸ்துவுக்கும் நம்பிக்கைக்கும் இணைந்தவை. ஆகவே தெய்வப் படங்களை தேர்ந்தெடுக்கும் போது சிறிது கவனம் அவசியம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும். மேலும் ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.